இந்த கிரேவியை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அடுத்து அடிக்கடி நீங்கள் இதை தான் செய்வீங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. செய்கிறது ரொம்பவே சுலபம். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே இதை விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு செம்மையான டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Hi friends, welcome to cook with Raji. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி குடைமிளகா கிரேவிங்க. இந்த kudaimilagai gravy சப்பாத்தி, பூரி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒயிட் ரைஸ் நம்ம வெள்ளை சோறுக்குமே இதை பிணைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த அருமையான kudaimilagai gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். kudaimilagai gravy பண்ணுறதுக்கு நான் 4 குடமிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இது நல்லா தண்ணியில் கழுவி க்ளீன் பண்ணி கொண்டு வந்திருக்கிறேன். இதை நம்ம இப்படி கட் பண்ணிக்கலாம். ரெண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே உள்ள மிளகாயெல்லாம் எடுத்துடலாங்க. ஏன்னா நம்ம உள்ளே உள்ள மிளகாய் போடும்போது ரொம்ப கிரேவி காரம் அதிகமாக தெரியும். அதனால் நீங்கள் விருப்பப்பட்டால் அப்படியே போட்டுக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி எடுத்துடுங்க. எடுத்துட்டு நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து நீள நீளமாக கட் பண்ணிகிட்ருக்கிறேன். இல்லைன்னா உங்களுக்கு எந்த ஷேஃபில் வேணுமோ அந்த ஷேஃபில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணாமல் ஓரளவுக்கு பெரிய பீஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். நான் வந்து 4 குடமிளகாய் எடுத்துருக்கிறேன். 4 குடமிளகாய்க்கு தேவையான ரெசிபியோட அளவு தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஒருவேளை நீங்கள் கம்மியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் பாதி 2 குடமிளகாய் எடுத்துட்டிங்கன்னா நான் இன்றைக்கி என்னென்ன யூஸ் பண்ணுறேனோ அதிலெல்லாம் நீங்கள் பாதியாக அளவு எடுத்தால் போதும். எல்லா மிளகாயும் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிக்கலாம். இதுக்கு நான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு பேன் லைட்டாக ஹீட் ஆகவும் 2 சின்ன கரண்டி அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம நறுக்கி வச்ச குடமிளகாயை இந்த எண்ணெயோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. குடமிளகாய் வந்து பச்சை வாசம்லாம் போயிடணும். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மிளகாய் வதக்கும் போது நம்ம ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக வதங்கி வரும். ஏன்னா காயின்றதுனால நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டைம் ஆகும். ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்குனீங்கன்னா ஒரு 4 நிமிஷம் போல் வதக்குனாலே போதும், நல்லா வதங்கி வந்துடும். இந்த குடமிளகா ஃபுல்லாக வேகணும்னு இல்லை, அந்த பச்சை வாசம் போனாலே போதும், அதுவே ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. பச்சை வாசம்லாம் நல்லா போயிடுச்சு. இந்த அளவுக்கு வதக்குனா போதுங்க. இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
இப்போ இதே பேனில் இன்னும் 2 கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் சின்ன கரண்டியில் ஃபுல்லாக எடுக்கலை, 3/4 ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்துகிட்ருக்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு சேர்த்துட்டு இதில் ஒரு 50 கிராம் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துக்கிறேங்க. பச்சை நிலக்கடலை தான். இதை நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூடவே 50 கிராம் அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கிறேன். இப்போ இது கூடவே 20 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கிறேங்க. பூண்டு எந்த அளவுக்கு எடுத்தோமோ அதே அளவுக்கு இஞ்சும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுவோம். ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விடலாம். இது எல்லாமே நல்லா வதங்கி வரணும்னு இல்லைங்க. நம்ம சேர்த்துருக்கிற பொருளை எல்லாமே ஓரளவுக்கு பாதி அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். அந்த லைட் ப்ரௌன் கலர் வரும்ல, அந்த அளவுக்கு வந்தால் போதும். கடலை வந்து கொஞ்சம் லைட்டாக அந்த மணம் வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூட நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், நீள நீளமாக, அதையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த வெங்காயமும் நல்லா வதங்கி வரட்டுங்க. நம்ம முதல்ல வெங்காயம் போட்டுட்டு அப்புறம் வேறு மற்ற பொருளெல்லாம் நம்ம சேர்க்கும்போது வெங்காயம் ரொம்ப கருகலாக வந்துடும். அப்புறம் பயிறு நம்ம போட்டிருக்கோம்ல கடலப்பருப்பு, இதெல்லாம் வெந்து வராது. அதனால தான் முதல்ல கடலப்பருப்பு தேங்காயெல்லாம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் போட்டு வதக்கும்போது அது நல்லா வதங்கி வந்துடுங்க. கரெக்டான பக்குவத்துக்கு வதங்கி வரும். பாருங்கள், இப்படி ரொம்ப ஃபுல்லாக வேகணும்னு இல்லை, பாதி அளவுக்கு வெந்தால் போதும். அந்த கண்ணாடி பதம் வருதுல்ல வெங்காயம், அந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் 4 பெரிய தக்காளி எடுத்து கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அந்த தக்காளியும் நல்லா வதங்கி வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. தக்காளி சீக்கிரமாக வதங்கி வரணும்னா இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். நான் தக்காளிக்கு உப்பு சேர்க்காம தான் வதக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு சீக்கிரமாக வதங்கி வந்துடணுன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, இன்னும் சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். பாருங்கள் எவ்வளோ இது நான் ஒரு 5 நிமிஷம் தான் வதக்கியிருப்பேன். நல்லா வதங்கி வந்துருச்சு. ஃபுல்லாக மேஷ் ஆகி வரணும்னு இல்லை, அந்த தக்காளி வந்து நல்லா கொல கொலன்னு ஃபுல்லாக மேஷ் ஆகி வரணும்னு இல்லை, இந்த அளவுக்கு பாதி அளவுக்கு வெந்தால் போதும். அந்த பச்சை வாசம்லாம் நல்லா போயிடணும். அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் போல் இதை ஆற விட்டுறலாங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம்.
இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. நமக்கு அரைக்கிறதுக்கு தேவையானதுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி கட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்க, ரொம்ப நைஸாக வரணும்னு இல்லை, இந்த மாதிரி லைட்டாக கொர கொரப்பாக இருந்தால் போதும். இப்போ இதை கொஞ்சம் ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வில் நான் ஏற்கனவே தக்காளி வெங்காயம் எல்லாம் வதக்கின அதே பேனை க்ளீன் பண்ணி மறுபடியும் யூஸ் பண்ணுறேன். இந்த பேனில் ஒரு 2 கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் சின்ன கரண்டியில் தான் எண்ணெய் சேர்த்துட்ருக்கிறேன். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாங்க. சீரகம் சோம்பு கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்ச உடனே நம்ம இதில் 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்குன பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதுவும் நல்லா வதங்கி வரணும். இந்த வெங்காயம் வந்து ப்ரௌன் கலரில் வதங்கி வரணுங்க. இதுக்கு நம்ம அரைக்கிறதுக்கு வதக்கின அளவுக்கு இல்லாமல் நல்லா வதங்கணும். அப்படி நல்லா வதங்கினா தான் இந்த கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரைக்குறையாக வதக்கணுன்னா கொஞ்சம் பச்சை வாடை அடிக்கும். வெங்காயம் பச்சை வாடை அடித்தா கிரேவியோட டேஸ்ட்டே மாறிடும். அதனால் நல்லா நம்ம பிரியாணிக்கெல்லாம் எப்படி ப்ரௌன் கலரில் வதக்குவோம் அந்த மாதிரி இந்த வெங்காயத்தை நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு ப்ரௌன் கலரில் வதக்கிக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு 4லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் வதக்குனா போதுங்க, நல்லா கலர் மாறிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்தால் போதுங்க. இப்போ நம்ம இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சோம்ல அந்த விழுதை இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதுவும் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கணுங்க. ஏன்னா நம்ம சேர்த்துருக்கிறது எல்லாமே ஃபுல்லாக வதக்காமல் பாதி அளவுக்கு வதக்கி அரைச்சிருக்கோம். அதனால் இதையும் நம்ம கொஞ்சம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு இந்த வெங்காயத்தோடு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வதக்கும் போது நம்ம ஜாரில் ஏற்கனவே ஒட்டியிருக்கும் பார்த்தீங்களா, அதையும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி இதோட சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கி வரணும். அந்த இதுலேயும் அந்த பச்சை வாசம் எல்லாம் போயிடணும். ஏன்னா நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கோம்ல, அதனால் ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. ஏன்னா 2 நிமிஷம் வதக்கும் போது அந்த பச்சை வாசம் எல்லாம் நல்லா போயிடும். 2 நிமிஷம் போல் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதில் மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி என்ன மசாலா சேர்க்க போகிறேன்னா, இதில் காரத்துக்கு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. அப்புறமா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் வந்து நம்ம மிளகாத்தூள் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அதே அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்தா போதும். இது கூடவே 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. அடுத்து உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு தான் சேர்த்துட்ருக்கிறேன். நான் எடுத்துருக்கிற இந்த கிரேவிக்கு சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துருக்கிறேன். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. கரம் மசாலா சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்துருக்கிற இந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிறதுக்கும் ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கிக்கலாம்.
இந்த கிரேவி செய்கிறதுக்கு நம்ம எல்லாமே பொருளெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா டக்கு டக்குன்னு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளேயே ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாங்க. பார்க்குறதுக்கு தான் உங்களுக்கு ரொம்ப டைம் ஆகிற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த கிரேவியை நீங்கள் 15 நிமிஷத்துலேருந்து தாராளம் 20 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், இப்போ நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாசம்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம இதில் நமக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி சப்பாத்தி செய்கிறதுனால சப்பாத்திக்கு தேவையான அளவுக்கு ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமாக ஒரு குளு குளுன்னு இருக்கிற பதத்துக்கு நம்ம உருளைக்கிழங்கு குருமாலாம் செஞ்சால் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. பாருங்கள், ரொம்பலாம் இல்லை, கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இது தண்ணி ஊற்றிட்டு லைட்டாக கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் போல் இதை மூடி வச்சு வேக வச்சுக்கலாங்க. வெறும் 5 நிமிஷம் நீங்கள் மூடி வச்சு வேக வச்சா போதும். அந்த பச்சை வாசம்லாம் நல்லா போயிட்டு அந்த கிரேவியோட மனம் அவ்வளோ நல்லா சூப்பராக வருது. நம்ம இதில் நிலக்கடலை, தேங்காய் எல்லாம் சேர்த்துருக்கோம், மசாலா ஐட்டம் சேர்த்துருக்கோம். இதெல்லாம் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. மனம் இப்போவே அவ்வளோ நல்லா ஒரு மனமாக இருக்குது. இது நம்ம முழுமையாக செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இன்னும் ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இதில் நான் 100 கிராம் அளவுக்கு கட்டி தயிர் சேர்த்துக்கிறேங்க. புளிப்பு இல்லாத ஃப்ரெஷ் தயிர் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த தயிரை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தயிரை கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்தோம்ல குடமிளகா, அந்த குடமிளகாயை இந்த கிரேவியோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஜஸ்ட் லைட்டாக கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் இந்த அனல்லே வச்சா போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே குடமிளகாயை நல்லா வதக்கிட்டோம். குடமிளகாய் வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. அது 5 நிமிஷத்துலேருந்து 6 நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா வெந்து வந்துடும். ஸோ அதனால் குடமிளகாய் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டிங்கன்னா போதும், நல்லா வெந்து வந்துடும். அந்த மசாலா உப்பு எல்லாமே குடமிளகாயில் நல்லா சூப்பராக இறங்கிரும். 2 நிமிஷம் கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம இதில் கசூரி மேத்தி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி 2 ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி எடுத்துருக்கிறேன். இதை எடுத்துகிட்டு நல்லா அப்படியே நம்ம டைரெக்டாக போடாமல் இந்த மாதிரி கையில் கசக்கி போட்டோன்னா அந்த ஃப்ளேவரெல்லாம் நல்லா இறங்கி வரும். டேஸ்ட்டும் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த கசூரி மேத்தி போடும்போது வீடே நல்லா கம கமன்னு மணக்குங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு குட் ஸ்மெல் இருக்குது. ஸோ இது போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் போல் இதையும் கலந்து விட்டுருங்க. போதும், ரொம்ப நேரம் வச்சுருக்க வேண்டாம். ரெண்டே ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டால் போதும். பாருங்கள், இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு. சூப்பராக இருக்குது. இப்போ இதில் நம்ம ஃபைனலாக ஒன்றே ஒன்று போடணுங்க. கொஞ்சமாக மல்லி இலையை தூவி விட்டுக்கலாங்க. ரொம்ப வேண்டாம், அந்த டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக ஒரு 4-5 மல்லி இலை கிள்ளி போட்டிங்கனாலே போதும். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே நம்ம இதில் கசூரி மேத்தி கலந்துருக்கிறதுனால நீங்கள் மல்லி இலை ரொம்ப போட வேண்டாம். கொஞ்சமாக போட்டுட்டு இதை ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா கிரேவி ரெடி.
இந்த kudaimilagai gravy நம்ம சப்பாத்தி, பூரி, தோசை எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாங்க. அது மட்டும் இல்லை, வெள்ளை சாதத்துக்கும் இது ரொம்பவே அருமையாக இருக்கும். குடமிளகாய் சாப்பிட பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் kudaimilagai gravy செஞ்சு கொடுங்க, வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. 2 சப்பாத்தி சாப்பிட்ற இடத்துல 4 சப்பாத்தி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் குடமிளகாய் வச்சுருந்தீங்கன்னா உடனே இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த கிரேவி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சமையல் எதுவானாலும் ரசிச்சு சமைங்க, ருசிச்சு சாப்பிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட பாக்குறேங்க. பாய்.